அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R FANZ kitchen. நம்ம மீதமான சாதத்தை வச்சு ஒரு பத்து நிமிஷத்துல பூ போல இடியாப்பம் எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மீதமான ஒரு கப்பு சாதம் நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு சாதத்தை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நல்ல மைய போல விழுத அரைச்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் ஒரே தடவையாக சேர்த்துக்கோங்க, இல்லை அதிகமாக இருந்ததுன்னா ரெண்டு தடவை நீங்கள் சேர்த்து கொஞ்சம் நல்லா இதை மைய போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா சாதத்தையும் கொட்டி நான் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா மைய போல் அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட இதில் சாதமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மைய போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா இது போல் நல்ல மைய போல் விழுத நல்லா அரைச்சிக்கிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ஒரு கப்பு மிக்சியில் அரைச்ச சாதத்தோட ஒரு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது இடியாப்ப மாவு இல்லை, கடையில் விற்கிற சாதாரண பச்சரிசி மாவு தான். அதனால உங்களுக்கு சாதாரண பச்சரிசி மாவு சேர்த்தாவே இந்த இடியாப்பம் உங்களுக்கு சூப்பராக வரும். அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் நீங்கள் சாதத்தில் சால்ட்டு போட்டு நீங்கள் வடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதில் கொஞ்சம் பார்த்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை சால்ட்டு போடல அப்படின்னா இந்த மொத்த இடியாப்ப மாவுக்கும் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்தில் சால்ட்டு சேர்த்து வடித்து வச்சிருக்கிறதுனால நான் இந்த அரிசி மாவுக்கு சேர்த்த அளவு கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவை கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சோம் இல்லைங்களா இந்த சாதம், இது கையில் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு தேவையான அளவு அரிசி மாவு சேர்க்கணும். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் ஒட்டக்கூடாது. அந்த அளவு நீங்கள் இதோட அரிசி மாவு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு அரிசி மாவு இந்த சாதத்தோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா கையிலெல்லாம் ஒட்டுது. இது ஒட்டக்கூடாது நம்ம கையில். நம்ம இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சாதனா மீதி ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. இது போல் நீங்கள் மறுநாள் இடியாப்பமோ இல்லை நைட்டுக்கோ ஈவினிங்கோ இல்லை மறுநாளோ நீங்கள் இடியாப்பம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா சாதமும் வேஸ்ட் ஆகாது. நம்ம ஈஸியாக வீட்டில் இடியாப்பம் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மொத்த மாவும் சேர்த்துட்டேன். இதை சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. ஒரு முக்கால் கப்பு மாவு சேர்த்தேன். அப்பவும் எனக்கு பிசு பிசுப்பாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் கால் கப்பு மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த பிசு பிசுப்பு இல்லாமல் கையில் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்துக்கணும். அரை கப்பு கால் கப்புன்னு கிடையாது. நீங்கள் இது கையில் ஒட்டாத அளவுக்கு கொஞ்சம் நல்லா மாவு சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இடியாப்பம் நல்லா கரெக்டாக சாஃப்டாக வரும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு நீங்கள் சுடு தண்ணியெலாம் ஊற்றி பிசையணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த சாதத்தை மட்டும் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி சேர்த்து விழுது போல் அரைச்சிக்கிட்டிங்கன்னா அதோடு சேர்த்து நீங்கள் அந்த மாவை எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். எனக்கு ஒரு கப்பு சாதத்துக்கு கரெக்டாக ஒரு கப்பு அரிசி மாவு தேவைப்பட்டது. பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கூட இதில் வாட்டர் சேர்க்கவே இல்லை. பாருங்கள், இது போல் கையில் ஒட்டாத அளவுக்கு, நமக்கு தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது, அது போல் கையில் ஒட்டாத அளவு நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் இடியாப்பத்தட்டு இருந்ததுன்னா இடியாப்பத்தட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இட்லி தட்டையே நீங்கள் இடியாப்பம் பிழியறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் முதல்ல நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இது போல் இடியாப்பம் புழியிற அச்சு எடுத்துக்கலாம். இதிலெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சின்னதாக உருளியாக நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் மாவு காஞ்சி போயிடும், அதனால் நீங்கள் இதை மூடி வச்சுருங்க. இப்போ இந்த அச்சில் உங்களுக்கு எவ்வளோ கொள்ளுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கேப் விட்டு இந்த அளவு போட்டுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு தட்டாக வச்சு நம்ம இதில் இடியாப்பம் நல்லா புழிஞ்சிக்கலாம். பார்த்தீங்களா, மீதமான பழைய சாதத்தை வச்சு நம்ம எவ்வளோ ஈஸியாக நம்ம இடியாப்பம் புளியிற பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கனமாக வேணும்னா கொஞ்சம் கனமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு மெலிசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மெலிசாக கூட போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள் மாவு. நம்ம சுடு தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஈஸியாக வந்துருச்சு. இது போல் நம்ம எல்லா தட்டுலையும் புழியலாம். பார்த்தீங்களா, ஒரே ஒரு உருளையில் எத்தனை தட்டு இடியாப்பம் வருது பாருங்கள். நீங்கள் இதை இட்லி தட்டு குடியில் கூட சின்ன சின்னதாக கூட நீங்கள் இது போல் புழிஞ்சிக்கலாம் எண்ணெய் தடவிட்டு. நான் இந்த தட்டு இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன்.
பாருங்க, ஒரு குக்கரில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். நான் இடியாப்ப ஸ்டாண்டு வைக்கிற அளவுக்கு பெரிய பாத்திரமா வச்சிருக்கேன். நீங்கள் இடியாப்ப ஸ்டாண்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் இது போல் பெரிய குக்கரோ இல்லை அந்த ஸ்டாண்டு பிடிக்கிற அளவு பெரிய பாத்திரமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி முதல்ல நான் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது போல் இடியாப்ப ஸ்டாண்டில் நம்ம இதை ஒவ்வொரு பிளேட்டும் இது போல் வச்சுக்கலாம். இது நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் தண்ணி கொதிக்க வச்சுட்டு இது போல் வச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு இடியாப்பம் சூப்பராக வெந்துடும். எனக்கு ஒரே ஒரு உருளையில் அஞ்சு தட்டு இடியாப்பம் வந்தது. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம இதில் வச்சு இப்போ இது போல் குக்கர் மூடி போட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இடியாப்பம் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், பார்த்தீங்களா எவ்வளோ பூ போல் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இடியாப்பம் சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, ஒட்டவே இல்லை பாருங்க, நல்லா வெந்துருச்சு இடியாப்பம். பார்த்தீங்களா, ஒன்றோடு ஒன்று இந்த ஸ்டாண்டில் வைக்கும்போது நமக்கு ஒன்றோடு ஒன்று டச் ஆகாமல் சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, இதை சூப்பராக எடுத்துக்கலாம் நம்ம. பார்த்தீங்களா, மாஷா அல்லாஹ், எவ்வளோ சூப்பராக நமக்கு இடியாப்பம் செஞ்சிட்டோம் பாருங்க. ஈஸியாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணதுனால கரெக்டாக ஈஸியாக நமக்கு பிளேட்டு விட்டு அப்படியே எடுக்க வருது பார்த்தீங்களா. இனிமேல் நம்ம இடியாப்பம் எப்போ தோணுதோ அப்போ ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். இது ரெண்டு சாப்பிட்டாவே போதும். இது நல்லா உங்களுக்கு கனமாக இருக்குது இல்லைங்களா, அதனால நீங்கள் ரெண்டு இல்லைன்னா மூணு சாப்பிட்டாவே போதும், உங்களுக்கு வயிறு ஃபுல்ஃபில் ஆயிடும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் எப்படி ஊற்றுறதுன்னு காமிக்கிறேன். இதுலேயும் லைட்டாக நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் இட்லி தட்டுலையும் பாருங்கள், இது போல் குழியில் தனித்தனியாக நீங்கள் இது போல் புழிஞ்சிக்கோங்க. நமக்கு இடியாப்ப தட்டு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது போல் இட்லி தட்டையே நம்ம இடியாப்பம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கீழ் தட்டில் மட்டும் வைக்காதீங்க, அடி தட்டில் மட்டும், மேல் தட்டில் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க.
இது இடியாப்பம் புளியறதுக்கு பார்த்தீங்கன்னா டைட்டாலாம் இருக்கும். ஆனால் இதில் பாருங்க, நான் சாதத்தில் தான் புளியறேன். டைட்டாலாம் எதுவுமே இல்லை, ஈஸியாக புளிய வருது. நிறைய பேர் நம்ம சாதம் மீதி ஆயிடுச்சுன்னா அதை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக நம்ம சாதத்தை வச்சு செஞ்சிடலாம் பாருங்க. இட்லி பாத்திரத்தில் செய்யறதுக்கு இட்லி பாத்திரத்தில் நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த இடியாப்ப பிளேட்டை இதில் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம இதில் வச்சுக்கலாம். இதுவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். இது வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இந்த இடியாப்பம் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை எடுத்துக்கலாம். இது பாருங்க, பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ் எவ்வளோ ஈஸியாக நமக்கு சூடாக இருக்கும்போதே எடுக்க வருது. இது ஆறணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டோம் இல்லைங்களா. இது ஈஸியாக நமக்கு சூடாக இருக்கும்போதே எப்படி கிண்ணம் போல் எடுக்க வருது பாருங்க. இட்லி போல் இதை நம்ம ஈஸியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை அப்படின்னா கூட இந்த மீதியான சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் ஈஸியாக இது போல் செஞ்சிடலாம். நம்ம ஒரு கப்பு அரிசி மாவும் ஒரு கப்பு பழைய சாதத்தையும் மீதமான சாதத்தையும் வச்சு நம்ம பாருங்கள் எவ்வளோ இடியாப்பம் செஞ்சிட்டோம் பாருங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு எனக்கு இடியாப்பம் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கப்பு அரிசி மாவையும் ஒரு கப்பு மீதமான சாதத்தையும் சேர்த்து நான் எவ்வளோ இடியாப்பம் செஞ்சிருக்கேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நான் பரோட்டாக்கு செய்யக்கூடிய அந்த வெறும் சால்னா செஞ்சிருக்கேன். ஹோட்டலெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா பரோட்டா சால்னா, அது இதை நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடவே நான் தேங்காய் பாலும் வச்சிருக்கேன். இடியாப்பத்தோட சால்னாவையும் இந்த தேங்காய் பாலையும் நீங்கள் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எது போல் சைட் டிஷ் வேணுமோ அது போல் நீங்கள் சைட் டிஷ் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ல நான் உங்களை மீட் பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.